வணக்கம். இன்னைக்கு வீடியோவுல நவ கிரகங்களின் இளவரசன் வித்யாகாரகன், கலைகளில் ஒருவர் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கும், புத்திசாலித்தனத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு வருவதற்கும், சாதுரியமான ஆள் அப்படிங்கிற பெயர் வாங்குவதற்கும், சமயோகித புத்தியால் பல்வேறு காரியங்களை சாதித்துக் கொள்ளும் சாதுரியமிக்க ஒரு நபராக வருவதற்கு இந்த வித்யாகாரகனான புதனின் அனுகிரகம் ரொம்ப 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 முக்கியம். நம்ம குரு பெயர்ச்சியை பார்க்கிறோம், சனி பெயர்ச்சியை பார்க்கிறோம், ராகு கேது பெயர்ச்சியை கூட பார்க்கிறோம். ஆனால் புதன் பெயர்ச்சிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். எல்லா கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம அனுபவிக்கிறதுக்கும் அந்த பலன்கள் நமக்கு முழுசா வந்து சேருவதற்கும் இந்த புதனின் அனுகிரகம் ரொம்ப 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 முக்கியம். ஒருத்தர் வந்து நடிப்புல உயர்ந்த இடத்துக்கு வரார், பாடல் பாடுவதில் வித்தகராக இருக்கிறார், பாடல் எழுதுவதில் வல்லவர், இசை அமைப்பதில் மிக சிறந்தவர், இவர் சர்க்கஸ்ல ஒரு மிகப்பெரிய கலைஞர், எல்லோரையும் மயக்குவதில் மிகப்பெரிய ஆள், இவர் வந்து ஒரு மிகப்பெரிய மெஜிஷியன், இவர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட், இப்படியெல்லாம் ஒரு தனி திறமையால் ஒருவர் பெயர் வாங்குறார். அவரின் தன் திறமையால் மட்டுமே வெற்றி அடைகிறார்னா அந்த இடத்துல புதனின் அனுகிரகம் கண்டிப்பா இருக்கணும். உங்க ஜாதகத்துல புதன் வலிமையாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தோல்வியின் நிலைக்கு கூட போயிட்டு அந்த விளிம்புக்கு போயிட்டு மீண்டும் திரும்பி வெற்றி அடைவதற்கு இந்த புதன் மிக பெரிய அளவில் உதவிகரமாக இருப்பார். அதனாலதான் ஜோதிடத்திலையும் சரி, விளையாட்டாக கிராமத்திலும் அதிகமா பயன்படுத்துறது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு. அதுக்கு காரணமே பொன்னோ பொருளோ கிடைப்பது கூட ஈஸி, ஆனா இந்த புதனின் அனுகிரகம் கிடைக்கிறது கஷ்டம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த புதன் ஜனவரி நாலாம் தேதி காலை பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த புதன் முப்பது நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். அப்ப தனுசு ராசியில் முப்பது நாட்கள் இருந்து பல்வேறு மாற்றங்களை, பல்வேறு குணங்களை, பல்வேறு தனி திறமைகளை ஒவ்வொருவருக்கும் வாரி வாரி வழங்க போகிறார். இந்த புதன் தான் தொழிலில் கணினியை இயக்கக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடியவர். அக்கௌண்டன்ட் சொல்லக்கூடிய இந்த கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்கள், இது எல்லாமே இந்த புதனின் தொழில்ல வரும். புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள், கன்சல்டன்ட், இவங்க எல்லாமே இந்த புதனின் காரகத்துவத்தில் வரக்கூடியவர்கள். இந்த புதன் தான் கலைத்துறையை குறிக்கக்கூடியது. புதன் கணினியில் நீங்க என்ன ஒரு வித்தகராக இருந்தாலும், ஒரு சிலர் செல்போன்ல ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லி கொடுக்காமயே அவங்களே பார்த்து ஈஸியா கத்துக்குவாங்க. அதனாலதான் மிதுன ராசி கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ஒரு விஷயத்தை ஈஸியா கத்துக்குவாங்க. ஒரு விஷயத்தை பார்த்ததை உடனே அப்படியே செய்ய முயற்சி செய்வாங்க.
அந்த முயற்சியில அவங்க மத்தவங்களை விட நல்ல பலன் பெறுவாங்க, மற்றவர்களோட பாராட்டையும் பெறுவார்கள். அதுக்கெல்லாம் காரணம் அவர்களின் ராசி அதிபதி புதன். இந்த புதன் அளவில் சிறிய கிரகம். இப்ப நவ கிரகங்கள் சிறிய கிரகம்னா அது இந்த புதன் தான். இந்த புதன் யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ அவர்கள் எந்த நேரத்திலையும் எவ்வளவு பெரிய சிக்கலையும் ஈஸியா ஜெயித்து வெளியில் வந்து விடுவார்கள். இவரை போல ஒருத்தர் இல்ல, இந்த திறமை போல் இன்னொரு திறமை உள்ள நபரை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது அப்படிங்கிற பெயரை யாரெல்லாம் பெறாங்களோ அது பாடல், இசை, பாட்டு, நடனம், சிற்பி, மிமிக்ரி, மேடை நாடக கலைஞர்கள் அல்லது எந்த துறையில் தனித்துவமாக யார் இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த புதன் என்னென்ன பலன்களை எப்படியெல்லாம் தரப்போகுது, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த நவ கிரகங்கள்ல புதன் ஒண்ணுதான் சூரியனுக்கு மிக அருகிலேயே பயணம் செய்யும். நிறைய பேர் ஜாதகத்துல சூரியன் புதன் சேர்ந்திருக்கும் அல்லது சூரியனும் புதனும் பக்கத்து பக்கத்திலேயே இருக்கும். அதுக்கு காரணம் சூரியனை மையமாக வைத்து சுழலக்கூடிய கிரகம் இந்த புதன். நவ கிரகங்களில் சூரியனின் வெப்பத்திற்கு எதிரில் மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகம் புதன். நீங்க நவ கிரகங்களை போய் நீங்க கோவில்ல சுத்தி வரும்போது பார்க்கலாம், சூரியன் கிழக்கு திசை பார்த்து நிறைய கோவில்கள்ல வச்சிருப்பாங்க. அந்த கிழக்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய சூரியனின் வெப்பத்துக்கு அருகாமையில் சூரியனின் பார்வை படும்படியாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த புதன். அப்பவே நீங்க புரிஞ்சுக்கலாம், சூரியனின் வெப்பத்தை எந்த கோள்களும் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் இந்த புதன் சூரியனின் வெப்பத்தோடு இருந்து பல்வேறு பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இந்த புதன் சூரியனோடு தனுசு ராசியில் ஜனவரி நான்காம் தேதி போய் இணைவு பெறுகிறார். இந்த ஜனவரி நான்காம் தேதி சூரியனோடு புதன் இணைவதற்கு ஒரு மிகப்பெரிய யோகம் உண்டு. அந்த யோகத்துக்கு பெயர் புதாதித்ய யோகம். புதன் பிளஸ் ஆதித்யன் அப்படின்னா சூரியன், ஆதித்யன் அப்படின்னாலே சூரியன். அப்ப புதனும் சூரியனும் இணைந்து கொடுக்கக்கூடிய இந்த யோகத்திற்கு பெயர் புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகம் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவர்களெல்லாம் ஒரு கலையில் வித்தகராக, தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்ப்பதில் வல்லவராக, இவ்வளவு நாள் விடை கிடைக்காத ஒரு சிக்கலுக்கு, இடியாப்ப சிக்கலுக்கு விடை கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் ஏற்படுத்தி தரும். புதனை அசால்ட்டா எடுத்துக்கிறதை விட புதனின் நெளிவு சுழிவுகளை புதனை கவனமாக எடுத்துக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் உச்சபட்ச வெற்றியை அடையலாம். எந்த தடை வந்தாலும் சரி, ஏழரை சனியோ அஷ்டம சனியோ ராகுவோ கேதுவோ எந்த கிரகம் தோஷம் கொடுத்தாலும் அந்த தோஷத்திலிருந்து அப்படியே ரொம்ப நளினமாக வளைஞ்சு நெளிஞ்சு நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு இந்த புதனின் அனுகிரகம் ரொம்ப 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 அவசியம். இந்த புதன் ஒரு மனிதனின் இளமையான தோற்றத்தை குறிக்கக்கூடியவர். கிரகங்களில் சிறிய கிரகமாக இருப்பதாலும் இந்த கிரகம் மிக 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 இளமை தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. யார் ஒருவரின் ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருக்கோ அவர்கள் அறுபது வயதில் கூட ரொம்ப இளமையான தோற்றத்தோடு காணப்படுவார்கள்.
மார்க்கண்டேயருக்கு இந்த புதனின் அனுகிரகம் பெரிய அளவில் இருந்ததால் அவரை என்றும் மரணத்தை காணாத மார்க்கண்டேயர்னு சொன்னோம். அப்படிப்பட்ட இந்த புதன் பல்வேறு ஏற்றங்களை, பல்வேறு மாற்றங்களை, பல ராசிக்கு தீராத சிக்கல்களை தீர்த்திருக்கு, பல்வேறு ராசிக்கு இன்னல்களை நீக்கியிருக்கு, பல்வேறு ராசிக்காரர்களை ஒரு துறையில் நம்பர் ஒன் பொசிஷனை கொடுக்கறது இந்த புதன் தான். இது உங்களுக்கு என்ன தரப்போகுது, உங்களுக்கு என்ன ஏற்றத்தை தருது இந்த புதாதித்ய யோகம்? இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த முப்பது நாளில் எண்ணற்ற மாற்றத்தை, ஏராளமான மாற்றத்தை, அருமையான வாய்ப்புகளை, பல்வேறு வாய்ப்புகளை பிரகாசமாக தருவார்கள். அதை சரியாக பயன்படுத்தினால் பல நபர்கள் லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு காரணமான யோகம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இதை மற்ற உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எதுல வேணாலும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாம இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசிக்கு உங்க ராசி அதிபதி புதனால் கிடைக்கக்கூடிய புதாதித்ய யோகம் எதையெல்லாம் தருங்கிறதா இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த புதாதித்ய யோகம் உங்க ராசி அதிபதி புதனாலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனாலும் முயற்சி ஸ்தானாதிபதி சூரியனாலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நிகழக்கூடியது. உங்க ராசி அதிபதி உங்க ராசிக்கு மட்டும் அதிபதி இல்ல, நாலாம் இடமான கன்னி ராசிக்கும் அதிபதி. உங்க ராசி அதிபதி ஒருத்தர் தான் தன் வீட்டிலேயே ஆட்சியும் உச்சமும் பெறக்கூடிய ஒரே கிரகம். தனித்து நின்றாலும் பலன், மறைந்து நின்றாலும் பலன். அதனாலதான் சொல்லுவோம் மறைந்த புதன் நிறைந்த பலன். அப்படிப்பட்ட புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்க போறார். சம சப்தம பார்வைன்னு இதுக்கு பேர். ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். லைஃப் பார்ட்னர் மாதிரியே பிசினஸ் பார்ட்னர், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது ஏழாம் இடம். அந்த இடம்தான் குருவின் வீடு. இந்த குரு தான் மங்களகாரகன். ஒரு ஜாதகருக்கு அல்லது ஒரு வீட்டுல மங்கள காரியம் நடக்கணும்னா குருவின் தயவு வேணும். அப்ப ஏழாம் இடமான மங்களகாரகன் குருவின் வீட்டில் புதன் இருக்கிறார், அங்கே சூரியன் அமர்றார். அப்ப புதாதித்ய யோகம் ஏற்படுது. அப்ப திருமண தடை, திருமண வரன் அமையல, திருமண உறவில் சிக்கல், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, நீதிமன்றம் படியேறி இப்ப வழக்கு நடக்குது, இது எல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு இது சூப்பர் பீரியட். இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புல சரி பண்ணிட்டா அது பெரிய அளவுல ரிசல்ட்டை தரும். நீண்ட காலம் இந்த தம்பதியினர் இணைந்து வாழ்வார்கள். திருமணம் வரன் அமையலைன்னா இப்ப வரன் அமையும். முயற்சி ஸ்தானாதிபதியும் புதனும் ஒன்றாக குருவின் வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக உங்க முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். முயற்சி செய்ய வேண்டியது உங்க வேலை.
பலன் கொடுக்க வேண்டியது சூரியன், புதன், குருவின் வேலை. அப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான அமைப்பு. இன்னும் பத்தாக்குறைக்கு உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான ரிஷப ராசியில் கலத்தரஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அப்ப கண்டிப்பாக சுப விரயம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வரன் பார்ப்பதை வேகப்படுத்தினால், வரன் பார்ப்பதை விரிவுபடுத்தினால், இப்படி வேணும் வரன் அப்படி வேணும்னு சொல்லி நிறைய கண்டிஷன்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ப பேப்பர் வழியா கண்டிஷனை போட்டு வச்சுட்டு இருந்தா வரன் அமையவே அமையாது. நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துடணும். என்கிட்ட நிறைய பொருத்தம் பார்க்கறவங்களுக்கு நான் எடுத்து சொல்லி நிறைய வரன் அமைச்சு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி கண்டிஷன்களை குறைத்து விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கையே சிறந்த வாழ்க்கை. அதுவே நீண்ட காலம் அருமையான ஒரு வாழ்க்கையை நமக்கு தரும் அப்படின்னு நம்பி செயல்படுங்கள். இன்னொன்னு, நாலாம் இடம்ங்கிறதா வீடு, மனை, வண்டி, வாகனம். வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், காலி இடம் வாங்கலாம், தோட்டம் வாங்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், கமர்ஷியல் வாகனம் வாங்கலாம், இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம், சொகுசு வாகனம் வாங்கலாம். ஒரு கார் வச்சிருக்கேன், நாங்க ஃபேமிலியா போறதுக்கு பெரிய காரா ஒண்ணு வாங்கணும், ஒரு எஸ்யூவி மாதிரி ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி வாங்கணுமா, இப்ப வாங்கலாம். வண்டி நிறைய செலவு வச்சிட்டு இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுமா, பண்ணிடலாம். வீட்டை புனரமைக்கலாம், வீட்டுல இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம், வீட்டை அழகுபடுத்தலாம், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் மாத்தலாம், புதுசா வாங்கலாம். இது போன்ற எல்லா விஷயங்களையும் செய்யலாம். நான் நிலம் வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்குன்னு ஒரு வீடு இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டு மனையாவது வாங்குவேனா உங்க ஆசை நிறைவேற காலம். அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். பள்ளி குழந்தைகள் நினைவாற்றல் மேம்படும். எதை படிக்கணும் எது கஷ்டம்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் இப்ப படிச்சீங்கன்னா உங்களோட நினைவாற்றல் மேம்படுவதால் அந்த சப்ஜெக்ட்ல நீங்க எதிர்பாராத ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உங்க வகுப்பாசிரியர் ஆச்சரியப்படுவார், உங்க பெற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கும் இந்த கிரக சேர்க்கை பயன்படும். அப்ப இந்த காலகட்டத்துல போட்டி தேர்வுல பங்கு பெறலாம், விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெறலாம். உங்களோட தனி திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மோனோ ஆக்டிங், மிமிக்ரி, இது போல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லையும் நீங்க உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு அருமையான அமைப்பை இது தரும். இல்லத்தரசிகள் மிக சிறந்த ஒரு ஒரு நல்ல ஒரு மங்கள விஷயத்தை திட்டமிட்டு அதை உங்கள் வீட்டில் நடத்துவதற்கு இது உன்னத காலகட்டமாக இருக்கும். இல்லத்தரசிகளின் கை மேலோங்கி இருக்கும் காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, என்ன வியாபாரத்தில் இருந்தாலும், தொழில் பார்ட்னரோடு கருத்து வேறுபாடு இருந்தாலும், உங்களோட கஸ்டமரோடு பிரச்சனை இருந்தாலும் அதை சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் பேசி அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து தொழில் வியாபாரத்தில் ஒரு சுமூகமான நிலையை, ஒரு நிம்மதியான நிலையை பெறும் ஒரு அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் உங்களுக்கு தரும்.
சிறந்த காலகட்டங்களில் சிறப்பான மாற்றங்களும் அருமையான வளர்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த முப்பது நாட்களும் எழுநூத்தி இருபது மணி நேரம், நீங்க வந்து முப்பது நாள்னு பார்த்தா ஏதோ சின்னதா தெரியும், எழுநூத்தி இருபது மணி நேரம் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு உன்னத நேரம். இந்த ஒவ்வொரு மணித்துளிகளையும் உருப்படியாக பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் உறுதியாக உயர்ந்த இடத்திற்கு லைஃப் செட்டில் ஆகும் ஒரு அமைப்பை பெறுவதற்கு மிக சிறந்த காலம் இதுதான். இதை எப்படி பயன்படுத்துறீங்களோ பயன்படுத்திங்க. இந்த கிரக அமைப்பு இனி வருமா? கண்டிப்பாக வராது. காரணம் எதனால அப்படின்னா, இந்த கிரக அமைப்புல குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற இந்த அமைப்பு அடுத்தது வராது. ஏன்னா பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். அப்ப பன்னெண்டு வருஷம் காத்திருந்து இந்த வெற்றியை அடைவதை விட கிடைத்ததை சரியாக பயன்படுத்தி லைஃப்ல செட்டில் ஆகணும். என்னையெல்லாம் கேட்டீங்கன்னா இந்த எழுநூத்தி இருபது மணி நேரத்தை ஒவ்வொரு சாட்டா போட்டு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு என்ன செய்யணும்னு திட்டமிட்டு செய்யணும்னு சொல்லுவேன். அப்படி செய்பவர்கள் நிச்சயமாக லைஃப் செட்டில் ஆயிடும், உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. நம்பர் ஒன் பொசிஷன் உறுதியாக உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த புதாதித்ய யோகம்ங்கிறது அவ்வளவு சின்ன யோகம் அல்ல, மிக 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 பெரிய யோகம். பிரம்மாண்ட வெற்றியை தரும். சமயோகித புத்தியாலும் புத்தி கூர்மையாலும் சாதுரியத்தாலும் சாதிக்கும் காலம். இதை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.